Surprise!
அழகிய பூவே, குட்டி தீவே, அற்புதங்கள் பல செய்தாய், அதிசயங்கள் சில செய்தாய், குறிஞ்சி பூவை போல் என் நெஞ்சில் பூத்தவளே. உன் கண்களால் எனக்கு வலை வீசி, பெண்ணே உன் காதலால் என்னை நேசி, பூவின் மனம் கொண்டவளே, புதுமைகள் பல என் நெஞ்சில் செய்தவளே. உடல் இல்லாமல் உயிர் இருக்க முடியுமா? உன் நினைவுகள் இல்லாமல் இந்த இதயம்தான் துடிக்க முடியுமா? நான் தான் உன்னை வெறுக்க முடியுமா? மழை இல்லாமல் பூமி செழிக்க முடியுமா? மலர் இல்லாமல் பூவின் வாசத்தை நுகர முடியுமா? இந்த மனம் இல்லாமல் உனக்கு வாழ்க்கைதான் ஏதம்மா? கடல் இல்லாமல் அலைகள் ஏதம்மா? காற்று இல்லாமல் நாம் சுவாசிக்க முடியுமா? கனவு இல்லாமல் உறக்கம் ஏதம்மா? காதல் இல்லாமல் இந்த இரு மனம்தான் இணையுமா? கவிதை என்றால் வாசிக்கிறேன், உன் நினைவுகளை நேசிக்கிறேன், நம் வாழ்க்கையை பற்றி தான் எப்போதும் யோசிக்கிறேன். பூவும் காற்றும் சேரும்போதுதான் பூங்காற்றாய் இதயத்தை வருடுகிறது. சிறகு இல்லாமல் பறக்க முடியுமா? உன் சிந்தனை இல்லாமல் உன்னை நினைக்க முடியுமா? உன் நினைவுகள் இல்லாமல் எனக்கு உறக்கம்தான் ஏதம்மா?